குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள கொடி கம்பத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய நூற்றி எழுபது அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்களை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் சரவணன், மாநகராட்சி உதவி ஆணையர்கள் சேகர், சந்திரமோகன், பிரின்ஸ், தனசிங், ராமகிருஷ்ணன், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி கோர்ட் ராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், முத்துவேல், ரங்கசாமி, மெடின்டா டேனியல், ஜெயா ஜாக்குலின், எடிண்டா, மும்தாஜ், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ் ஜஸ்பர், பிரபாகர், ஆணையர் நேர்முக உதவியாளர் துரைமணி மற்றும் அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
விஜயகுமார் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர் திரு சேகர் இளநிலை பொறியாளர், திரு குருவையா கண்காணிப்பாளர், பாலகிருஷ்ணன் தொழில்நுட்ப உதவியாளர், திரு சார்லஸ் ஜெயக்குமார்,
அதை எடுக்கணும் மெயினாக.
திருமதி ஜூலியட் கன்னிமரியாள்,
வளநாட்டுல இருந்து தண்ணி கொடுத்துட்டு இருக்காரு எங்களுக்கு. வாழ்த்துக்கள்.
ராஜசேகரன் சுகாதார அலுவலர், ராஜபாண்டியன் சுகாதார அலுவலர், உதவியாளர் திரு ஜான்சன் உதவியாளர், திரு சேவியர் உதவியாளர், திரு ஜேசு நஸ்ரேன் வருவாய் உதவியாளர், திரு சிலர், திரு ஈஸ்வரன் பதிவுறு எழுத்தர்,
வாழ்த்துக்கள்.
திரு சாகுல் ஹமீது அலுவலக உதவியாளர்,
கொடுங்கக்கா, முன்னாடி வந்து நீங்கள் அப்படி முன்னாடி வந்துருங்க.
திரு விக்னேஷ் மணி வருவாய் உதவியாளர்,
வாழ்த்துக்கள். சரி,
திரு ஆறுமுகம் வருவாய் உதவியாளர், ராஜேஷ் வருவாய் உதவியாளர்.
முன்னாடி வாங்க. அப்போ இருந்துச்சுல மோட்டர் எல்லாம் வச்சு அடித்து லேட்டாகும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா தண்ணியும் மழை பெஞ்சாலே வடிகால் வழியாக அது கிராவிட்டியில் தான் ஓடணும் அப்படின்ட்டு. ஏன்னா பக்கல் ஓட தூத்துக்குடியில் இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அது கெட்டாமல் இருந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அப்போதைய துணை முதலமைச்சராக இருந்தார். இப்போ நம்ம முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து கட்டி வைத்தார். அந்த ஓட வழியாக போய்கிட்டே இருக்குது. அது வழியாக சென்றாலும் எல்லா தண்ணியும் கிராவிட்டியில் தான் ஓடணுங்கிற முறையில் வச்சு தான் அந்த பணியை செஞ்சோம். அந்த பணியை செஞ்சதுனால தான் இன்றைக்கி தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா பெரும் வெள்ளம். அதை கடந்த பதினேழாந்தேதி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. டேமை வந்து திருநெல்வேலியில் திறந்து விட்டாலும், மணிமுத்தாறு பாபநாசம் திறந்து விட்டாலும் நம்ம தான் டிஸ்போஸ். ஏன்னா நேராக புன்னக்காயல் வழியாக தான் கடலுக்கு போவோம். அது எங்கெங்கே சுற்றினாலும் சரி, ஓட்டர்பாரம் காட்டாத்து வெள்ளம் மட்டும்தான் கோரம்பலம் வழியாக வந்து நம்ம தூத்துக்குடியை ஒட்டியே ஆர்பாரை ஒட்டி வந்து கடலுக்கு சேர்ற இடம். அளவுக்கு மீறி தண்ணியை வந்து ம அங்கேருந்து எல்லா கேட்ச்மெண்ட் ஏரியாவும் கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்டருக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பெஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா அதோட அளவுக்கு மீறின தண்ணி வந்தோன்னா வாட்டர் பார்க்கில் உள்ள ஒரு பத்துக்கு மேலே குளம் உடஞ்சோடனே எல்லா தண்ணியும் வந்து கடல் வழியாக அது வந்து இயற்கை எப்படி ஓடுமோ அதே வழியில் சென்று எடுக்கு. இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்கிறாங்க. அது எழுத்து மூலமாக இல்லை, அது வெள்ளைக்காரங்க ஆண்ட காலமாக இருக்கலாம், இதாக இருக்கலாம். இந்த வர்ற இப்போ நடந்ததை நம்ம தூத்துக்குடியில் பத்திரிகையாளராக இருக்கட்டும், அனைத்து சமூக ஆர்வலர், அரசாங்கம் எல்லாம் வந்து எல்லாம் இது பண்ணி வச்சிருக்கு, ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால் ஒரே லெவலில் அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு லெவலில் பதினெட்டாம் தேதி, அதாவது பதினேழு மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி விடிய அனைத்து இடத்துலையும் தண்ணி வந்தது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த டிஸ்போஸ் ஆச்சு. எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் மாநகராட்சியில் வந்து இந்த தண்ணினால் இறந்து போயிட்டாங்க, இதனால் இறந்து போயிட்டாங்க இல்லாமல் அனைத்து பகுதியிலும் பாதுகாக்கப்பட்டு தண்ணி வந்து சிறப்பாக செய்யப்பட்டிருக்கு. பணியாற்ற அனைத்து திருப்பியும், அதாவது அன்றைக்கி எல்லாருமே வந்து நம்ம அவங்க ஃபேமிலியும் பார்க்க போயிருப்பாங்க. இருந்தாலும் என்னோட இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக தூங்கவே இல்லை. நம்ம சாரை தான் கௌரவப்படுத்தணும்னு நினச்சா சார் வரல. இன்னைக்கு பதினஞ்சு நாளாக அனைத்தோட ரெண்டு மணியாக இருந்தாலும் மூணு மணியாக இருந்தாலும் அஞ்சு மணியாக இருந்தாலும் என்னோட பணியாற்ற எல்லா அதிகாரியும் இருந்தாலும் கூடயே வந்து இருந்த ஆணையாளருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்று நடக்கிறத அதாவது இந்த வெள்ள பேரெடுப்பு நினைவு இருந்தால், ஏன்னா மக்கள் வந்து எப்படி தண்ணி வந்து எப்படி போகணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் சொல்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் உத்தரவு, நம்ம ஆணையாளர் அவர்கள் மற்றும் ஆணையாளர் கீழே எல்லா நீங்கள் தெரியும், சிஇ டெப்டி சியாக இருக்கட்டும், இல்லை மாநகர அலுவலகம், நகர சுகாதார அலுவலகம், அதாவது சேலஞ்சே வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் க்ளீன் பண்ணுறது தான். கிட்டத்தட்ட முடிஞ்சிருது நாற்பத்தெட்டு நேரத்தில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வார்டு ரெடியாகி வந்துடுது. தண்ணி எல்லாமே போயிட்டு தண்ணி எல்லாம் போனால் இப்போ உதாரணம் சொல்ல வேண்டாம், ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு, நாலாவது வார்டு இதில் தான் மோட்டரை வைக்கணுங்கிறது எதெல்லாம் வைக்கணுங்கிறத முடிவு பண்ணுறோம். மற்ற எல்லாம் தன்னால் கிராவிட்டியில் போவோம். அதெல்லாம் அந்த இடத்துல இன்னும் கான் நட வேலை நடைபெறல, அதெல்லாம் போகும் அப்படிங்கிறதுக்காண்டி முடிவு பண்ணி செஞ்சுக்கிட்டே இருக்குது. சில ஸ்பீடாக அதை மக்களே ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ நாளும் மழை பெஞ்சிருக்கும், நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் தண்ணி எடுத்திருக்காங்க. நான் யாரையும் அதை குறை சொல்கிறதுக்கு இல்லை, அதிகாரி பழைய ரெக்கார்டு நம்ம பத்திரிகையாளர்கள்லாம் தெரியும். நாலாவது நாள் அஞ்சாவது நாள் ஒரே வாரத்தில் அனைத்து பகுதியும் தூத்துக்குடியில் மூன்று நாளில் கிட்டத்தட்ட நான் சொல்கிறேன் ஐம்பது வார்டில் இயல்பு வாழ வந்துச்சு. அது திருவிக்க நகராக இருக்கட்டும், முத்தியாருக்குள்ள ஒரு சில பகுதி, இதை தவிர திரேஸ்புரம், லூர்தமால்புரம்னு நம்ம சொல்லுவோம். ஆறாவது வார்டு வந்து மாப்பிளூரணி பஞ்சாயத்தை ஒட்டி வரும். ஆறு அஞ்சு, நம்ம அஞ்சாவது வார்டு நாலாவது வார்டு, ஏன்னா அவங்களோட தண்ணி நம்ம அது வழியாக தான் கடத்தி வந்தோம். அதனால் இந்த சில பகுதி பகுதியில் த டவுனில் வந்து தண்ணி இருந்தது. அனைத்து இதுவும் உடனடியாக வந்து அதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, முன்னாடி பக்களோட மட்டும்தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வந்துட்டு, பக்களோட ஏன் பெருசானா இந்த தண்ணி வந்திருக்காதுன்ட்டு. ஊருக்குள்ளே வந்த தண்ணி அளவுக்கு மீறின தண்ணி, கோரம்பலம் குளம் ஒரு சைடு உடஞ்சாச்சு. உங்களுக்கு எல்லாம் நம்ம ஊரில் எல்லாருமே எல்லா இடமும் ரவுண்ட் அடிச்சிருப்பீங்க. கலெக்டரேட்டுக்கு அங்கிட்டு எடுத்துக்கோங்க, அதுலேருந்து ஃபோர்வே நம்ம டோல்கேட் வரைக்கும் ஓட்டர் பாலத்தில் காட்டாத வெள்ளம் வந்து ஃபோர்வேல கிட்டத்தட்ட நாலு அடி தாண்டி தான் ஊருக்குள்ளே வந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. விடியகாலம் மூன்றரை மணி வரைக்கும் நாங்கள் எல்லா இடமும் நானும் ஆணையாளர் ஆய்வில் இருக்கிறனால சொல்கிறேன், தண்ணி வந்தது ஆறு மணிக்கு மேலே தான் வர ஆரம்பிச்சு. கிராவிட்டியாக ஒரு ஊர்லேருந்து ஏழு அடி வரைக்கும் ஏறுனுச்சு. அதே மாதிரி தான் முத்தியாபுரம் பகுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.